அவர்கள் கொண்டு வந்த குரானத்துல பதினேழாயிரம் வசனங்களை கொண்டது இதை மாற்றி விட்டார்கள் இதை ஒழித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள் அதே போன்று இந்த குரானிலே அவர்கள் கையார் அணி செய்திருக்கார்கள் சூரது நீசா சூரது தாஹா சூரது அஹ் இது போன்ற சூராக்களெல்லாம் அவர்களுக்கு விருப்பமான முறையிலேயே அதிலே மாத்தி அமைச்சிருக்கிறார்கள் சில வசனங்களை கூட்டி குறைத்து கருத்துக்களை மாத்தி என்ன எல்லா செய்வோமோ

ஏக இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கும் இஸ்லாமியர்கள் அடிக்கடி கிறிஸ்தவர்களிடத்துல வைக்கிற ஒரு கேள்விக்கான விடயத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம் பொதுவாக இருக்கிற இஸ்லாமியர்கள் இதை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேணாம் ஏன் அப்படின்னா உங்களது கூட்டத்துல ஒரு சிலர் எழும்பி தொடர்ச்சியாக வேத புத்தகத்தையும் வேதத்தில் உள்ள அந்த வசனங்களையும் ஏசு கிறிஸ்துவையுமே ஏதாவது ஒரு குறை பேசணும் குற்றப்படுத்தணும் அப்படி பொய்த்து போக வைக்கணுன்னு தொடர்ச்சியா சில வாதங்களை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க ஏன் நம்ம பழைய வீடியோக்களில் கூட தொடர்ச்சியான வீண் வாதங்களை வைக்கிறத நீங்க பாத்திருக்க முடியும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் சிலர் வந்து தொடர்ச்சியாக ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத சில வாதங்களை வைத்து கொண்டே வர்றாங்க அதனால பொதுவாக இருக்கிற இஸ்லாமியர்கள் அன்போடு கூட இருக்கிற இஸ்லாமியர்கள் இதை ஒரு வருந்தத்தக்க விஷயமாக நீங்க எடுக்க வேணாம் உங்களுடையவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதிலை தான் இங்க நம்ம தெரிவிக்கிறோமே ஒழிய உங்களை பற்றி ஏதோ விமர்சனம் பண்ணி உங்களை ஏதோ குற்றப்படுத்திடணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது ஸோ இங்கே ஒரு கேள்வியை தப்பா ஒரு கேள்வி வைக்கும்போது கண்டிப்பா அதற்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குறதுனால நான் இதை சொல்ல வருகிறேன் சரிங்களா சரி ரைட் இப்ப இஸ்லாமியர்களுடைய அறிஞர்கள் அடிக்கடி வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்க பாத்தீங்கன்னா குர்ஆன் குரான் வந்து ரொம்பவும் பரிசுத்தமானது அது மாற்றமே இல்லை உலகமெங்கிலும் ஒரே குர்ஆன் தான் இருக்குது அது வந்து அல்லாஜாத வந்து பாதுகாத்து வச்சிருக்காரு அந்த குரானை அவர் கொடுத்தது அதனால அவர் பாதுகாக்கிறாரு ஆனால் பைபிள் இப்போ அப்படி கிடையாது அது நிறையா பொய்த்து போச்சு நிறையா எரர் அதுல இருக்குது நிறையா வசனங்கள் இல்லை ஒவ்வொரு தேசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பைபிளுடைய வசனங்கள் வந்து கூட குறைச்சி வேறு இருக்குது சிலர் அறுபத்தி ஆறு புத்தகங்கிறாங்க சிலர் எழுபத்தி மூணுங்கிறாங்க இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக சில கேள்விகளை வச்சுட்டு வருவாங்க ஸோ அது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பலர் வீடியோ போட்ட பிறகும் தொடர்ச்சியாக சில பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி சில கிறிஸ்தவர்களை குழப்பி விடும்படியான சில வேலைகளை தொடர்ச்சியாக செய்கிறனால அப்படி இல்லை பைபிளில் எந்த குறையும் கிடையாது அறுபத்தி ஆறு புத்தகம்தான் சிலர் இடையில ஒரு ஏழு புத்தகத்தை சேர்த்துக்கிட்டாங்க அதாவது மனிதன் அப்படி அந்த வேலைகளை செய்வான் நிறையா விஷயங்கள் மனித தவறுகள் தான் ஒழிய இறைவன் கொடுத்தது என்றைக்குமே மாறாத ஒரு இருக்குது அப்படிங்கிறத உண்மை ஆனால் குரானை பொறுத்த வரைக்குமே அவங்க ஒரு பொய்த்தகவல் கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா உலகமெங்கிலும் ஒரே குரான் தாங்க அதில் எந்த இதுவும் மாற்றமே இல்லைங்க அது அல்லாஹ் பாதுகாக்கிறாருங்க அப்படின்னு ஒரு பொய் தகவலை வைக்கிறாங்க அவங்களுடைய தவறை உணர்கிற மாதிரியே தெரியல அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த வீடியோ இருக்கும் ால பாருங்க அவங்களே எப்படி எப்படிலாம் மாற்றி மாற்றி பேசுறாங்கன்னு இந்த ஏக்கர் கணக்கில் போய் சொல்லும் இஸ்லாமிய அறிஞர்கள் அப்படின்னு சொல்றத அடிக்கோடு தடவை நிரூபிச்சு காட்டுறவங்க இவங்க தான் ஒரு முறை இப்படி பேசுவாங்க நல்லவாய் மாறி அப்புறம் நாரவாயா மாறிக்கிடுவாங்க ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா குரான் வந்து அப்படியே அல்லாவால் பாதுகாக்கப்பட்டது வார்த்தையே மாறாது அதுல உலகமெங்கிலும் ஒரே குரான்னு பேசிக்கிடுவாங்க அடுத்தபடியே நிறைய மாற்றம் ஏற்பட்டுச்சு ஆய்வுன்னு அவங்களுக்குள்ளேயே சண்டைகளும் பிரச்சனைகளையும் போட்டுக்கொள்வாங்க அதனால இப்போ நீங்கள் பார்க்க போற பதவிக்கு முன்னால் இந்த தொடர்ச்சியாக வேதாகமத்தை குறித்து பொய் மூட்டைகை அவிழ்த்து விடுகிற விஷயத்தை இஸ்லாமியர்கள் சிலர் நிறுத்தி கொண்டால் நலமாக இருக்கும் நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போறதுக்கு அவசியப்படாது தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள் பார்ப்போம் இந்த அருக்கு சவுதியில் பிரிண்டு பண்ணப்படக்கூடிய குரான் இந்த குரானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சவுதியில் பிரிண்டு பண்ணப்படக்கூடிய குரான் தான் அந்த குரானை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னது பார்த்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும் அழி புள்ளி இல்லை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் இது ரிவாயத்தை வருஷன்னு சொல்லுவாங்க இதுக்கு ஒவ்வொரு ரிவாயத்தும் இருக்குது ரிவாயத்து ஹஃப்ஸு வருஷன்ட்டு நான் மோதக்கூடியது எல்லாமே ஹஃப்ஸுடைய அடிப்படையில் எழுதக்கூடியது சவுதியுடைய மற்ற பிரிண்டும் சரி அதே போல் இங்க இந்தியாவில் போடக்கூடியதும் சரி இது வந்து ஒரு இது எங்க சவுதியில இந்த குரான் இது மொராக்கோ போன்ற பகுதிகளில் ஓதப்படக்கூடிய குரானே இதுதான் அதில் பாத்தீங்கன்னா சில பல வித்தியாசங்கள் இருக்கும் அப்ப ரெண்டே குரான் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதமே முதல்ல தவறு அதில் பாத்தீங்கன்னா சில பல வித்தியாசங்கள் இருக்கும்

முரக்கோ சூடான எழுதி வச்சிருக்காங்க இது பிழை இந்த குரான்ல விளையாடி இருக்கிறார்கள் நாங்க சொல்கிறோம் முரக்கோ சூடான எழுதி வச்சிருக்காங்க இது பிழை இந்த குரான்ல விளையாடி இருக்கிறார்கள் நாங்க சொல்கிறோம் முஸ்லீம்கள் பல நாடுகள்ல வாழ்றாங்க பல கலாச்சாரங்களுக்கு அவங்க அடிமையாகி பல மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்கொண்டிருக்கிறார்கள் ஆனா உலகத்தில் எந்த நாட்டுக்கு நீங்க போனாலும் குரான் ஒண்ணுதான் சவுதி அரேபியாவில் எதை குரான் என்று சொல்லுகிறானோ அதைத்தான் இந்தியாவிலையும் குரான் சொல்லுவாங்க சவுதி அரேபியாவில் இருக்கிற குரானில் இருந்து ஒரு எழுத்து இந்தியாவோடைய குரானில் கூட இருக்காது இந்தியாவில் எதை குரான் என்று சொல்கிறோமோ அதுக்கு மேல மாற்றியோ கூட்டியோ குறைச்சியோ அமெரிக்காவில் உள்ள குரான் இருக்காது அகில உலகத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி குரான் என்பது உலகம் பூரா ஒரே குரான் தான் சவுதிக்காரன் என்ன பண்ணியிருக்கிறான் லா இலல் செஹியும்ட்டு இந்தியாவுக்கு வெளியிடும்போது போட்டுவிட்டு சவுதிக்கு வெளியிடும் லா இலல் செஹியும்ட்டு போட்டு அழிப்பு கட் பண்ணால் இருக்கிறத கட் பண்ணுவது என்ன எங்க கருத்துப்படி தப்பு உங்க கருத்துப்படி தப்புன்னு சொல்லணும் இப்ப சொல்லாடி ரெண்டும் எப்படி சரியா இருக்கும் குரான் பாத லா இலல் ஜஹீம் எழுதுவது சரியா ல இலல் ஜஹீம் எழுதுவது சரியா ரெண்டும் சரியா இப்ப ரெண்டும் சரியா அது ஆதரத்தை காட்டணும் வாசிக்கிறதுக்கு தகுந்தவாறு மாத்தியது யார் சவுதி வாசிக்கிறதுக்கு தகுந்தவாறு மாத்தாம குரானை வைத்திருப்பது யார் நாங்க வாசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாத்திப்படாதே அந்த எழுத்து அப்படி இருந்துகிட்டு இருக்கட்டும் ஆளால் கை வைக்க கூடாது அப்ப குரானை பாதுகாக்க துடிக்கிறவர்கள் எதுக்கு எதிராக கொந்தளிக்கணும் ரெண்டையும் பார்க்கணும் ரெண்டு ஒரு நாடு வெளியிடுது அது என்னப்பா ஒரு இடத்துல அழிப்பா காணும் ஒன்று அழிவு எழுத்துல விளையாண்டுருக்கு இல்லைப்பான்னு கேட்கணுமா இல்லையா கேட்டீங்களா இது வரைக்கும் இன்னைக்கு இந்த சபையில கேட்பீங்களா சவுதிக்கு எதிராக இப்போ கேட்கணும் நீங்க என்ன கேட்கணே இந்த மாதிரி சவுதிக்கார அயோக்கியத்தனம் பண்ணி குரான்ல விளையாடி இருக்கிறார்கள் அது எப்படி லா இலஜகி இந்தியாவுக்கு போடலாம் அது எப்படி சவுதிக்கு மட்டும் இல்லை இல்லை போடலாம் ரெண்டில் எது சரி குரானோடு விளையாடுகிற சவுதினு சொல்லி இந்த இடத்துல நீங்க டிக்ளேர் பண்ண நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம் தப்புண்டு இந்த மாதிரி சவுதிக்கார அயோக்கியத்தனம் பண்ணி குரான்ல விளையாடி இருக்கிறார்கள் அது எப்படி லா இழல் இந்தியாவுக்கு போடலாம் அது எப்படி சவுதிக்கு மட்டும் இல்லை இழல் போடலாம் ரெண்டில் எது சரி குரானோடு விளையாடுகிற சவுதினு சொல்லி இந்த இடத்துல நீங்க டிக்ளேர் பண்ண நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம் தப்பு உண்டு அர்பாப் என்ற ஒரு கிதாப் இருக்கின்றது இதை ஹுசைன் அன் நூரி என்றத்தில் எழுதியிருக்கிறார் அவர் சொல்லுகிறார் அதாவது அவங்கிற ஷியாக்களுக்கு ஆதரவான இந்த நூலில் அவர் சொல்லுகிறார் ஜிப்ரில் அலைவ சலாத்து வசலாம் கொண்டு வந்த குரான் பதினேழாயிரம் ஆயத்துக்களை கொண்டதாம் ஜிப்ரி அலைவ சலாத்து வசலாம் அவர்கள் கொண்டு வந்த குரான் எத்தின பதினேழாயிரம் வசனங்களை கொண்டது இதை மாற்றி விட்டார்கள் இதை ஒழித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள் அதே போன்று குரானிலே அவர்கள் கையாடலும் செய்திருக்கிறார்கள் சூரத்துல் நிசா சூரத்து தாஹா சூரத்து அஹாப் இது போன்ற சூறாக்கள் எல்லாம் அவர்களுக்கு விருப்பமான முறையிலே அதிலே மாத்தி அமைச்சிருக்கிறார்கள் சில வசனங்களை கூட்டி குறைத்து கருத்துக்களை மாத்தி என்னெல்லாம் செய்யணுமோ இவ்வாறு செய்திருக்கிறார்கள் எனவே அன்புள்ள சோதனைகளை குரானிலே விளையாடியவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான் நம்பிக்கை இன்றைக்கு முஸ்லீம்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த குரான் நாங்கள் நீங்கள் இதுகால வருகிற இந்த தோதி வந்த குர்ஆன் அவர்கள் பொய் என்று சொல்கிறார்கள் அது வந்து மாற்றப்பட்ட குரான் உண்மையான ஒரிஜினல் குரான் நம்முடைய மகுதி கொண்டு வருவார் அது வரைக்கும் இந்த குர்வானோடு தான் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் தப்பான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கார் அந்த குர்வான் அன்றைக்கு மகுதி கொண்டு வருவார் இல்லாத ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்துல சகாபாக்கள் அத்தனை பேரு ஒருமித்த கருத்துக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு உதாரணம் காட்ட இயலாது காற்றான இந்த குரான் அவங்க தானே தொகுத்தாங்கன்னு காட்டுவாங்க அதுவே தவறு என்ன தவறு குரான் வந்து இஜிமாவாக ஏற்றுக்கொள்ளப்படவே கிடையாது இப்ப இபுனு மசூத எல்லாம் ஒண்ணவங்க குரானை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவர் ஒரு ஆள் அவருடைய குரான்ல வந்து நூத்தி பன்னெண்டு சுறாதான் இபுனு மசூதரையை தொகுத்த குரான் எத்தனை சுறா நூத்தி பதினாலு சுறா கிடையாது கடைசி ரெண்டு சூரா வந்து குரானே கிடையாதுன்ட்டார் அவர் கடைசி வரைக்கும் கடைசி வரை என்ன பண்ணிட்டார் புல் அவுதுப் ரப்பின் வந்து குரான் கிடையாது புல் அவதுப் ரப்பின் ஆசுங்கிறது குரான் கிடையாது குலுகொன்னில் ஆகதோடு முடிஞ்சிருச்சு குரான் அப்ப அவருடைய குரான் அவர் அப்போ குரானில் எல்லாம் ஏக வந்தாங்கன்னா வந்தாங்கன்னால் வரலையே ஏக வரவில்லை அதனால விளக்கிருங்க அதே மாதிரி வந்து அழிலலில்லா அவனுடைய குரான் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நீங்க வச்சுக்கிறீங்க இந்த ஆர்டர்ல இருக்காது அவருடைய குரானில் எப்படி இருக்கும் அவர் முதல் முதல் சுர இக்கிரக தான் போட்டு வச்சிருப்பாரு குரான் எந்த வரிசையில் வந்ததோ அந்த வரிசையில் அவர் தொகுத்திருப்பாரு நம்ம குரான் நம்மளே வழங்கி வச்சிருக்கோம் குரான் எது இறங்கிடுச்சு இக்கிர சுரா இறங்கிடுச்சு வச்சிருக்கோம் அது கொண்டு தொண்ணூத்தி ஆறாவது வச்சிருக்கோம் இக்கிரக தான் முதல் இறங்கணும் முதல் அதான இருக்கணும் ஆனா நம்ம குரான் எங்க இருக்கு இக்கிர சுரா தொண்ணூத்தி ஆறாவது சூறாவை கொண்டே வச்சிருக்கோம் இறங்கின சூறாவை இல்லையா அப்படி எல்லாம் இருக்கும்போது சகாபாக்கள்கிட்டயே நாற்பதுக்கும் மேற்பட்ட இது இருந்தது குரானுடைய விஷயங்கள்ல மாறுபாட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தது உஸ்மான் அலி அல்லாஹன் அவர்கள் வந்து ஆட்சியில் இருந்ததுனால அவங்க சட்டம் போட்டு சில விஷயங்கள் நினைஞ்சாங்க செஞ்சு இதை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க கவர்மெண்ட் இருந்ததுனால அதனால நம்ம என்ன விளங்கிற கூடாது சாபாக்கெல்லாம் குரான் விஷயத்துல ஒண்ணு அப்படின்லாம் நம்ம சொல்றதுங்கிறது சரி கிடையாது இஜிமாங்கிறது எதுலையுமே ஏற்பட்டது கிடையாது எந்த ஒரு விஷயத்திலுமே இஜிமா எடுத்துக்கிறது விட்டுருவோம் ஒரு உதாரணம் சொல்லுங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களா எதை எடுத்துக்கிற சொல்றீங்க இஜிமாண்டு காட்டினா எடுத்துக்கிற பேச்சே வரேன் இஜிமாண்டே கிடையாது எந்த ஒரு சகாபாக்களை ஏகமானதா சேர்ந்து என்ன செய்யல எங்க எல்லாருக்கும் இதான் கருத்துன்னு ஒருத்தர் சொன்னதே கிடையாது இஜிமாண்டே கிடையாது எந்த ஒரு சகாபாக்களை ஏகமானதா சேர்ந்து என்ன செய்யல எங்க எல்லாருக்கும் இதான் கருத்துன்னு ஒருத்தர் சொன்னதே கிடையாது